ஆல்ரெடி மணி நைட்டு 8க்கு மேலே ஆயிடுச்சு. அவர் அப்போவே சொன்னார், எதுவும் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரவான்னு. இல்லை இல்லை வேணாம், நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா மார்னிங்கே ஃபிஷ்ஷெல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அப்புறம் சமைக்காமல் விட்டா வேஸ்ட்டாக போயிடணும். இன்றைக்கி ஃபிஷ் க்ளீன் பண்ணையில் குட்டி குட்டி முட்டையாக வேறு நிறைய இருந்துச்சா, சரி அதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பம்லாம் எல்லாம் சூப்பராக நல்லா தான் போச்சு. ஃபிஷ் க்ளீன் பண்ணுறது எல்லாமே. இதில் முட்டையெல்லாம் வேறு இருக்கும். சரி குழம்புல அப்படியே போட்டுடலாம், அதை தனியாலாம் செய்ய வேணான்னு பிளான்லாம் நல்லா போட்டு வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். வெங்காயம் தக்காளி வணக்கி குழம்பு வைக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. கடைசி அந்த தேங்காய் பாலை ஒன்று அரைச்சி ஊற்றுனேன் பாரு. அரைச்சி ஊற்றுனதுலேருந்தே குழம்பு என்னமோ ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா வெள்ளை வெள்ளையாக திரிஞ்சு போய் என்னமோ ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்போவுமே கடைசி வீடியோவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, தேங்காய் பாலை அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா மீனை போடுங்கன்னு. நான் அதுதான் தப்பு பண்ணிகிட்டே நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல வேற. தேங்காய் பாலையும் அரைச்சி ஊற்றி கையோடு அதுக்குள்ளே மீனையும் போட்டு அது நல்லா வெள்ளை வெள்ளையாக நான் சரி ஓகே நல்லா கொதிக்க விட்டா இதாயிரணும். ரொம்ப நேரமாக கொதிக்க விட்டு மீனும் கரைஞ்சி போய் இந்த மீனில் வேற மொட்டை முள் வேற, இதுலேயும் இன்னொன்று வேறு சைட் பையாக ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணலாம், ஆல்ரெடி மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதையும் இது பண்ணி மீன் பூரா சட்டியோட ஒட்டிக்கிச்சு. பெரட்டி போட்டால் பெரட்டவே முடியல, எல்லா மீனும் சட்டியோட ஒட்டிட்டு வரவும் மாட்டேங்குது. ஆக்சுவலாக இது ஃபிஷ் ஃப்ரையே கிடையாது, ஃபிஷ் பொரியல். இதை விட ஒரு பெரிய சொதப்பல் பண்ணேன் பாருங்க. மீன் முட்டையை உள்ள தூக்கி போட்டு எங்கே முட்டையை காணோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அது எப்படி கிடைக்கும்? எல்லாம் தான் திரி திரியாக எல்லாம் வெள்ளை வெள்ளையாக குட்டி குட்டியாக தெரியுது. எல்லா முட்டையும் எல்லாம் கரைஞ்சி போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. குழம்பே பார்க்க ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்ட்டு கடைசியாக உருப்படியாக வந்தது இந்த இட்லி மட்டும்தான். அது எப்படி வராமல் இருக்கும், அதான் கடமாவாச்சே. எல்லாத்தையும் இது பண்ணி போட்டு கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்தா என்ன பண்ணி தொலைச்ச, நல்லாவே இல்லை அப்படின்னு ஒரே பேச்சில் முடிச்சிட்டாங்க.